நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்த்தது தானே சரவணா.
நானும் நடக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனா இப்படி உடனே நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அத்தை. இன்னும் சொல்லணும்னா நான் அப்படிப்பட்ட பிரச்சனை ஃபேஸ் பண்ண இன்னும் மென்டலாக ரெடி ஆகலை. மாமா வேட்டையும் கூட தான் மீனாட்சி கல்யாணம்னு பிடிவாதமாக இருந்தார். அதனால எல்லாம் முடிஞ்சிருச்சு, மீனாட்சி நமக்கு இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ திடீர்னு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சு. நானும் அந்த சர்ப்ரைஸ்லேருந்து இன்னும் வெளியே வரவே இல்லை அத்தை. அதுக்குள்ள மாமா எங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது.
இப்ப நடந்ததை பத்தி பேசி எந்த பலனும் இல்ல சரவணா. இனி நடக்க போறத பத்தி யோசி. இந்த விஷயத்தை எப்படிடா சமாளிக்க போற?
சத்தியமாக தெரியல. ஒரு செகண்ட் யோசிச்சா என் மூளையே குழம்புது. எந்த தைரியத்தில் நான் இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு தயாரானன்னு என்ன நானே கேட்டுக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா வர வைக்காம இந்த கல்யாணம் நடக்க வாய்ப்பே இல்லையா அத்தை?
அது எப்படிடா உங்க மாமா ஒத்துப்பாரு?
என் வீட்டில் திடீர்னு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா நீ எங்களுக்கு மகனே இல்லை, அதையும் மீறி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவாங்கன்னு சொன்னா மாமா ஒத்துக்க மாட்டாரா?
ஆ சரி வாப்பா, நீ நான் அருணாச்சலம் மூணு பேரும் போய் உங்க வீட்ல ஒரு தடவை பேசி பார்க்கலான்னு சொல்லிட்டா என்னடா பண்ணுவ? அதுவும் இல்லாம உன் மாமாவுக்கு பெத்தவங்க சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்றது பிடிக்காது சரவணா. ஒரு தடவை இவரோட ஃப்ரெண்டோட மகளுக்கும் இதே மாதிரிதான் கல்யாணம் நடந்துச்சு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கல்யாணத்துக்கு நான் வரவே மாட்டேன்னு பத்திரிக்கையை கூட வாங்கலைன்னா பாத்துக்கோயேன்.
அநியாயத்துக்கு இவ்வளோ நல்லவரா இருக்காரு அத்தை.
அதாண்டா எல்லாருக்கும் பிரச்சனையே. ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலான்னு சொல்லுவாங்க. அதுக்கு அநேகமா உன் கல்யாணத்துலதான் வாய்ப்பு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அத்தை கிண்டல் பண்ணாதீங்க அத்தை, தயவு செய்து என்ன பண்ணலான்னு சொல்லுங்க.
இர்ரா யோசிப்போம். ம், இந்த நேரத்துல ஐடியா ஒன்னும் வரமாட்டேங்குது. ம், பேசாம அப்பா அம்மா வர வச்சிட வேண்டியதுதான்.
என்ன விளையாடுறீங்களா? ஏன் அப்பா அம்மா வந்து பேசினா மாமா சும்மா விடுவாரா?
ஏய், நான் உன் அப்பா அம்மாவை சொல்லல.
அப்புறம்
இந்த மாதிரி கேடி வேலைகளுக்கெல்லாம் ஐஎஸ்ஐ முத்திரை வாங்கின ஏன் அப்பா அம்மாவை கூப்பிடலான்னு சொன்னேன். அவங்க தாண்டா இந்த மாதிரி வேலையெல்லாம் அசால்ட்டா செய்வாங்க.
எஸ் அத்தை, சூப்பர் ஐடியா.
ம்.
நான் உடனே தாத்தா பாட்டிக்கு ஃபோன் பண்றேன்.
ஏய், போன்ல பேசுறதெல்லாம் வேலைக்காகாது சரவணா. பார்ட்டிங்க ரெண்டு பேரையும் நேர்ல இறக்கு. திருநெல்வேலியில ஒரு ரூமை போட்டு தங்க வை, அதுதான் கரெக்டா இருக்கும்.
சரி அத்தை.
ஒருவேளை அவங்களாலையும் ஒன்னும் பண்ண முடியாம போயிட்டா?
முடியாம போனா
ம், ஒரு பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இரு சரவணா.
அதுல உனக்கு மீனாட்சி கிடைச்சாலும் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம்.
ம், புரியுது அத்தை.
இனிமே ரொம்ப கேர்ஃபுல்லா இரு சரவணா.
எதுக்கு அத்தை?
உன் மாமா ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிட்டாருல்ல, இனி சதா அதை பத்தியே தான் பேசிட்டு இருப்பாரு. இனிமே அவர் கண்ணெல்லாம் அடிக்கடி படாத. பட்ட அப்பா அம்மா எங்க எப்ப வருவாங்கன்னு கேள்வியா கேட்டு கொன்னு எடுத்துருவாரு.
ம்
ஒரு பத்து நாளைக்காவது அதை பத்தி பேச விடாம நீ சமாளி. அதுக்குள்ள நம்ம எப்படியாவது ஒரு ஐடியா பண்ணிடலாம், என்ன?
ம் சரி அத்தை.
சரி, நீ தாத்தா பாட்டிக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லு.
சரி அத்தை. தாத்தா, நான் சரவணன் பேசுறேன், கேக்குதா?
ஐயோ கடவுளே, நீதான்ப்பா காப்பாத்தணும். இனி என்ன ஆக போகுதோ? இந்த வீட்ல தினம் தினம் ஏதாவது ஒரு மகாபாரதம் நடந்துகிட்டே இருக்கு. ம்.
அப்படி பார்க்காத மணியே, அப்படியே கண்ணு முழிய தோண்டி போடுவேன். வெயில் அடிச்சாலும் மழை அடிச்சாலும் பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அப்படி இருந்து அவனை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வயிறார சோறு போட்டு மனசார மீனாட்சியை கட்டிக்கப்பான்னு வாழ்த்தி வேற அமிச்சிருக்கல நீயே. எனக்கு தெரியும் நீ இப்படி ஏதாவது கோக்குமாக்கு பண்ணுவேன்னு. அதனாலதான் உன் கூட டூ விட்டுருவேன்னு அவனை மிரட்டி வச்சுட்டு போயிருந்தேன். அதெல்லாத்தையும் மீறி இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்கல நீயே. ஏன் தப்பு தான், எல்லாம் ஏன் தப்பு தான். நீ விஷயத்த சொன்னதும் சட்டு புட்டுன்னு கிளம்பி வந்து ஏன்டா இங்க வந்து நம்ம சட்டையை பிடிச்சி சண்டை போட்டிருக்கணும். அதை விட்டுட்டு மீனாட்சியை கலாய்க்க போன மத்தியா? ம், எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஏமா இப்படி பண்ண? போமா,
டேய்
விடுமா
டேய், நான் சொல்றத கேளுடா.
விடுமாங்கிறான்ல.
வேட்டையா, என் புள்ளைக்கு வலிக்கும்னு எனக்கு தெரிஞ்சோ இத நான் பண்ணிருக்கேனா? அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு உனக்கு தோணலையா?
என்ன காரணம்?
உட்காருடா, நான் சொல்றேன், உட்காரு. சரவண மீனாட்சிய ரொம்ப உயிருக்குயிரா விரும்புறான்டா. அது அவன் பேசுறதுலயே தெரியுது.
அப்ப நான் love பண்ணலையா?
ஆனா மீனாட்சியும் அவனை விரும்புறாளே. உண்மையை சொல்ல போனா சரவணன் அளவுக்கு நீ மீனாட்சிய உசுருக்கு உசுரா நேசிக்கல.
எப்படிமா சொல்ற?
எனக்கு தோணுது. எங்க இல்லன்னு நீ சொல்லு பாப்போம். மீனாட்சி இல்லன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லி தாடி வச்சுக்கிட்டு சுத்துறவனா நீ?
சொல்லுடா.
வா, அது என் பாலிசிமா. லைஃப்ல எது கிடைக்காம போனாலும் எதுக்குமே ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறது என்னோட பாலிசிமா. இருந்தாலும் மீனாட்சி விஷயத்து
இந்த ஒரு குணத்தை நம்பிதான் நான் இந்த முடிவெடுத்தேன். என் மகன் எதுக்காகவும் குழஞ்சு போய் உட்கார மாட்டான், வாழ்க்கையில அடுத்து என்னன்னு பார்த்து முன்னேறி போய்கிட்டே இருப்பான்னு நம்பிதான் நான் இந்த முடிவையே எடுத்தேன்.
என்ன பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஐஸ் வச்சு சமாதானப்படுத்துறியா நீ?
டேய், நான் உண்மையை தாண்ட சொல்றேன்.
ஏமா நானே உனக்காக தானம்மா மீனாட்சியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன். நீ தான் என் அண்ணன் மக தான் என் வீட்டுக்கு மருமகளா வரணும் மருமகளா வரணும்னு சொல்லிக்கிட்டே இருந்த.
உண்மைதான். ஆனா நானே இப்ப சொல்றேன், மீனாட்சிய சரவணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஆடா போமா, சும்மா மாத்தி மாத்தி முடிவு எடுத்துட்டு இருக்க.
அம்மா உனக்கு பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டேன் வேட்டையா, என்ன மன்னிச்சிடு.
தா இப்போ எதுக்கு நீ மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்க? நான் வாழ்க்கையில எதுக்குமே கவலைப்பட மாட்டேன்னு நீ தானே இப்போ பெருமையா சொன்ன. அதுக்குள்ள அப்புறம் என்ன மன்னிப்பெல்லாம் கேட்குற?
இல்லடா, மீனாட்சிய
சரி இந்த பேச்சை விடுமா. என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நீயா செதுக்குனது. இது வரைக்கும் நீ எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்க. இப்போ மட்டும் என்ன கெட்டதா பண்ணிட போற? மீனாட்சி எனக்கு வேண்டான்னு நீ முடிவு பண்ணதும் என் நல்லதுக்கு தானே நினச்சிக்கிறேன். போதுமா?
இதுதான் என் மகன்.
ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லு, அதை மட்டும் தெரிஞ்சுக்கலான்னு எனக்கு மண்டையே வெடிச்சிரும்.
என்ன?
உன் கூட பிறந்த அண்ணன் வந்து பேசியே முடியாதுன்னு சொன்ன நீ சரவணன் பேசினது எப்படி சமாதானம் பண்ண?
அதான் சொன்னேனே, சரவணன் மீனாட்சிய உசுர குசுரா காதலிக்கிறத பார்த்து நானே மனசு மாறிட்டேன்னு.
மா பொய் சொல்றமா நீ?
இரு வேட்டையா, நான் காஃபி கொண்டு வரேன்.
மா மா எமோ மா நில்லுமா. என்னமோ இருக்கு, ஆனா சொல்லதான் மாட்டேங்கிறாங்க. ம்
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அன்பரசு,
வாங்கண்ணே.
என்ன அன்பரசு, இன்னைக்கு இன்னும் கச்சேரி ஆரம்பிக்கலையா?
இன்னைக்கு கச்சேரியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. தினம் அந்த கருமத்தை குடிக்கணுமான்னு தோணுது.
அதுவும் சரிதான். ம்,
என்னண்ணே விட்டு தூரம், என்ன விஷயம்?
ஏன் அன்பரசு, நீ உன் சம்மந்திக்கிட்ட பேசுறியா இல்லையா?
இல்லைண்ணே, நாங்கள் எதுவும் பேசிக்கிறது கிடையாது.
ஆ,
எல்லாமே அந்த பையன் வைத்தி மூலமாக தான் பேசிக்கிறது.
ஓ சரி சரி.
ஏண்ணா
அது இல்லைப்பா, அவர் வீட்டில் ஏகப்பட்ட குளறுபடி இருக்கிறதா ஊரில் பேசிக்கிறாங்க, அதான் கேட்டேன்.
என்ன குளறுபடிண்ணா?
எல்லாம் அந்த மீனாட்சி புள்ள கல்யாணத்தை பற்றி தான்பா.
எந்த மீனாட்சி கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க?
என்ன பெரியப்பா, எந்த மீனாட்சி கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க?
அதான்பா, அந்த Thamizh மக மீனாட்சியை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன எனக்கு பொண்ணு கேட்கலான்னு போலான்னு இருக்கீங்களா? என்ன பெரியப்பா, ஏதாச்சும் பேசுங்க.
இல்ல இல்ல பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நீ பாட்டுக்கு நடுவில் தொடர்ந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்க. அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணே, அந்த புள்ள கல்யாணத்துல என்னென்ன குளறுபடி?
அது அந்த புள்ளைய முதல்ல Thamizh வந்து தன் தங்கச்சி மகனுக்கு கட்டி கொடுக்கறதா தான் முடிவு பண்ணியிருந்தார்.
சரி.
இப்ப அந்த கல்யாணம் நின்று போச்சு அன்பரசு.
நல்லதா போச்சு. ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு ஒரு நல்ல நாளா பார்த்து நீங்களே பொண்ணு கேட்டு வந்துருங்க.
இல்ல அமைதியா இருன்னு சொல்றேன்ல,
இப்ப ஏன்பா என்ன அமைதியா இருன்னு சொல்ற?
அவர் சொல்ல வந்ததை முதல்ல முழுசா சொல்ல விடல. அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணா.
தங்கச்சி மகனுக்கு பேசி வச்சிருந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு அந்த பையன் சரவணன் இருக்கான்ல, சரவணன்.
யாருண்ணே? அந்த Thamizh வீட்டுல இருப்பானே அவனா?
ஆமா அன்பரசு, அவனே தான் அவனே தான். அவனுக்கு கல்யாணம் பண்ணி தர முடிவு எடுத்துட்டாராம்.
என்ன பெரியப்பா சொல்ற?
எப்பா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன்,
பா, எனக்கு தானப்பா அவளை பொண்ணு கேட்கலான்னு சொன்னேன். இப்ப என்னப்பா?
இல்ல எனக்கே இப்ப தானடா விஷயமே தெரியுது. என்னமோ நானும் சேர்ந்துட்டு உன்னை ஏமாத்துற மாதிரி பேசுற. அமைதியா இல்ல பாப்போம். என்ன சொந்த தங்கச்சி மகனுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு ஏன் எவனோ ஒருத்தனுக்கு கட்டி கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரு?
அந்த விவரம் தெரியல அன்பரசு. ஆனா இப்ப அந்த சரவணனுக்கு கட்டி கொடுக்கறதா தான் முடிவு பண்ணியிருக்காராம்.
ம், எனக்கு தெரியும், நீங்க இத மாதிரி ஏதாவது சொல்லி என்ன சமாளிப்பீங்கன்னு நல்லா தெரியும். தெரியும், நல்லா தெரியும்.
கோவப்படாத பாண்டி, நாம ஒண்ணு யோசிச்சு வச்சோம், நடக்கிறதால நம்ம கையிலயா இருக்கு.
ஆ, அப்ப இனிமேல் அந்த மீனாட்சி எனக்கு இல்ல அதானே சொல்றீங்க? என்ன பாக்குறீங்க? பதில் சொல்லுங்க.
என்ன
அன்பரசு,
பாண்டிக்கு மீனாட்சியை பொண்ணு கேட்க இனி எந்த வழியும் இல்லையா?
ஒரு வழி இருக்குப்பா.
என்ன வழிண்ணா?
அந்த சரவணனுக்கு மீனாட்சிக்கு நடக்கிற கல்யாணம் நின்று போச்சுன்னா நாம பாண்டிக்கு பொண்ணு கேட்கலாம்பா. எனக்கு தெரிஞ்சு அது ஒண்ணுதான்பா வழியா தெரியுது. ஆனா அந்த கல்யாணம் நிக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் இருக்கிறதா எனக்கு தோணலையே.
ஏன்?
அந்த சரவணன் பையன் மேலதான் எல்லாருக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது பாண்டி, அதனால தான் சொல்றேன்.
பாண்டி, நம்ம ஆளுங்களை விட்டு நாளையிலேருந்து சரவணன் மேல ஒரு கண் வைக்க சொல்லல.
எதுக்குப்பா?
அந்த சரவணன் தான் நம்ம வீட்டு செவரு இது குச்சான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனை பத்தி எல்லா விஷயத்தையும் நான் சேகரிச்சேன். ஆனா அவன் யாரு, அவனை பெத்தவங்க யாருன்னு என்னால எதுவுமே சேகரிக்க முடியல.
எனக்கு என்னமோ அதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்க மாதிரி தெரியுது. அவன் யாரு, அவன் குடும்பம் என்னன்னு தெரிய வந்தா இந்த கல்யாணம் நிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதா நினைக்கிறேன்ப்பா.
சரிப்பா, நம்ம ஆளுங்களை இறக்கி விட்டு அவனை பற்றி எல்லா விஷயமும் ஃபுல் டீட்டெயிலோட எடுக்கிறேன்.
நம்பிக்கையோடு இருப்பாண்டி. சரவண மீனாட்சி கல்யாணம் நின்று போனா அந்த மீனாட்சி உனக்கு தான்.
ஓ மீனாட்சி போலாமா?
டேய், இந்த ட்ரெஸ்லயா?
ஏன் இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கு.
டேய் இங்க பாரு, அழுக்கா இருக்கு, துவைச்சு நாலு மாசம் இருக்கும் போல. முக்கியமான இடத்துக்கு போனோம், நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போகணும்னு சொன்னேன்ல.
அதனால தான் இந்த ட்ரெஸ் போட்டு வந்தேன்.
ம், இது உங்க ஊர்ல நல்ல ட்ரெஸ்ஸா?
ஏன் இது உங்க ஊர்ல அப்படி இல்லையா? சொல்லு.
போடா, போய் மாத்திட்டு வா.
ஏண்டி?
சொன்னா கேளு சரவணா, போய் மாத்திட்டு வா.
ஐயோ சரியான டார்ச்சர்டி நீ.
எது?
இல்ல இருட்டா இருக்கு, டார்ச் எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
பகல்ல சாருக்கு இருட்டா இருக்கு.
ம்
என்னதானே டார்ச்சர்னு சொன்ன?
டார்ச்சர்னா உண்மையான டார்ச்சர் இல்ல மீனாட்சி, குட்டி டார்ச்சர், அழகு டார்ச்சர், ஸ்வீட் டார்ச்சர் அந்த.
ஆ, அப்புறம்? ஆ, ஏய் இங்க பாரு, சமாளிக்காத.
சாரி மீனாட்சி, நீ இன்னும் அதை மறக்கலையா?
போ, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா. போடா,
இது நல்லா தானேடி இருக்கு.
போன்னு சொல்றேன், போ.
ஏய் ஒயிட் ஷர்ட் ப்ளூ ஜீன் எனக்கு Favourite D.
நல்லா சர்க்கஸ் கோமாளி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டு நல்லா இல்லையா வேற கேள்வி.
மீனாட்சி இது சூப்பரா?
கேவலமா இருக்கு. இதுக்கு அதுவே எவ்வளவு பரவாயில்ல.
அதுக்கு சரி சரி
மாத்த ஐயோ, எவ்வளவு நேரம்.
மீனாட்சி இது ஓகேயா?
கலர் நல்லா இல்ல, நோ.
ஓய் நல்லா தானடி இருக்கு.
போடா.
ஓகே cool cool cool.
ம்.
Meenakshi மாமனுக்கு இது சூப்பரா? ஆ ஏய் என்னடி ஆச்சு? சரி அழுவாத,
முடியலடா என்னால. போடா, போய் மாத்திட்டு வா.
இதையும் மாத்தி தான் ஆகணுமா?
போடா, போய் மாத்து, போ.
சரி சரி. அப்பா மீனாட்சி, இதாச்சும் ஓகேயா?
ஏ கொஞ்சம் பரவாயில்ல.
ஏம்மா, இதுக்கு மேலாம் நம்மளால முடியாதும்மா. வேணா உங்க அப்பாட்ட கேட்டு புது ட்ரெஸ் வாங்கி கூட நான் போட்டுக்கிறேன்.
கோச்சுக்காதடா, முக்கியமான ரெண்டு பேரை பார்க்க போறோம், அதனால தானே நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு வான்னு சொல்றேன்.
யார் அந்த முக்கியமான ரெண்டு பேருன்னு சொல்லு, என்ன ட்ரெஸ் போடணும்னு நான் டிசைட் பண்றேன்.
சென்னையில இருந்து என் தாத்தா பாட்டி வந்திருக்காங்க, அவங்கள தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
ஐயய்ய, அந்த மொக்க பீஸுங்களை பார்க்கவா என்ன இத்தனை ட்ரெஸ் மாத்த சொன்ன?
என்ன சொன்ன? ஏன் தாத்தா பாட்டி உனக்கு மொக்க பீசுங்களா? போடா, அப்போ உன் தாத்தா பாட்டி தான் மொக்க பீசு.
எல்லாம் ஒண்ணுதானே மீனாட்சி.
என்ன சொன்ன?
அது உன் தாத்தா பாட்டியும் என் தாத்தா பாட்டியும் அப்படி இப்படி எல்லாம் ஒண்ணுதானே?
ஆ சொல்லுவடா சொல்லுவ. அப்ப என்னடானா என்ன டார்ச்சர்னு சொன்ன, இப்போ என் தாத்தா பாட்டிய மொக்க பீசுன்னு சொல்றல்ல?
சாரிடி, நான் யார்கிட்ட வம்பிழுக்க முடியும்? உன்கிட்ட தானே வம்பிழுக்க முடியும். கோச்சுக்காதுடி, இதுக்குன்னா போய் கோச்சுக்கிற?
சரி அதை விடு. இப்ப என்ன, நீ ட்ரெஸ் மாத்திட்டு வர போறியா இல்லையா?
ஐயோ, நான் தான் உங்களை ஏற்கனவே பார்த்துருக்கேன்ல, அப்புறம் ஏன் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ற மாதிரி பில்டப்னா?
டேய், அப்போ நீ மீட் பண்ணது வேற, இப்போ நீ மீட் பண்றது வேற.
என்ன பெருசா வேற வேற?
அப்போ நீ அவங்கள என் ஃப்ரெண்டா தானே மீட் பண்ண.
இப்போ சொல்லுடி, சொல்லு. ஏய், இப்போ
இப்போ என் காதலனா என்னை கட்டிக்க போறவனா மீட் பண்ண போறல, அதனாலதான் நீ அவங்க முன்னாடி அழகா இருக்கணும்னு ஆசைப்படுற.
ம்
அது தப்பா?
தப்பே இல்லை Meenakshi. Wait a minute for one minute, மாமா கம்மிங். மீனாட்சி, இது ஓகேயா? நக்கலா சிரிக்கிறியா?
இல்ல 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 இல்ல, இந்த Dress சூப்பரா இருக்கு, நான் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ, போலாமா?
இரு, தாத்தா பாட்டி ஃபோன் பண்றதா சொல்லிருக்காங்க, அப்புறமா போலாம்.
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்காங்க?
அம்மா எனக்கு மாப்பிள்ளை பாத்துருக்கிறதா போன்ல சொல்லிருக்காங்க, அதான் நேர்ல பார்த்து ஆசீர்வாதம் பண்றதுக்காக வராங்க.
Oh, very good Meenakshi, really touching story.
தாத்தா,
ஆ,
ஹலோ தாத்தா, உங்க காலுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆ ஆ ஓகே தாத்தா, அதான் வந்துடுறோம்.
என்னம்மா?
வர சொல்லிட்டாங்க, வா சீக்கிரம் போலாம்.
ஏய் இரு இரு, நான் ஒரு ஃபோன் அடிச்சுக்கிறேன்.
யாருக்கு?
Thamizh சாருக்கு உன் தாத்தா பாட்டியை பார்க்க போறேன்னு Thamizh சார்ட்ட சொல்றேன்.
ஏய், போனை கட் பண்றா
ஏய் என்ன என்னாச்சு?
லூசு. என் தாத்தா பாட்டிக்கும் எங்க அப்பாவுக்கும் ஆகாதுன்னு உனக்கு தெரியும்ல?
ஓ ஆமால, சாரி மீனாட்சி, நான் மறந்தே போயிட்டேன்.
லூசு, ஒரு செகண்ட்ல இங்க கலவரம் பண்ணிருப்ப. இந்த பாருப்பா, இனிமே தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்த மறந்துடாத. ஆ ம் போலாம்.
சரிடி, சரி சரி, ம் போலாமா? ம், அறிவாளிடி நீ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Meenakshi, get down.
Saravana,
என்ன மீனாட்சி?
நான் நான் தாத்தா வர சொல்லிட்டாங்க, வா போய் பார்க்கலான்னு தான் சொன்னேன். எங்க வர சொல்லிருக்காங்கன்னு கூட சொல்லல. ஆனா நீ எப்படி அவங்க தங்கி இருக்கிற ஹோட்டலுக்கு கரெக்டா கூட்டிட்டு வந்திருக்க? ம்
என்ன மீனாட்சி, நீ சொன்னது மறந்துட்டியா? நீ தானே வண்டியை ஹோட்டல் கூடுன்னு சொன்ன.
டேய், நான் சொல்லவே இல்ல சரவணா.
ஏய், நீ சொன்ன.
ம், அப்படியா?
அப்படியாவா? நீ சொல்லாம எப்படி நான் இங்க வந்திருக்க முடியும் சொல்லு?
ஆ, ம்,
யோசிக்க விடாத.
ஆ.
நம்ப மீனாட்சி, விட்டா ஜோடி நம்பர் ஒன் சிம்பு மதி டேப்பர் ரீவன்னா பண்ணி காட்ட சொல்லுவ போல இருக்கு.
ச்சே, சரி நான் நம்புறேன். ஆனா ஊர்ல எத்தனையோ ஹோட்டல் இருக்கு, நீ எப்படி கரெக்டா இந்த ஹோட்டலுக்கு வந்த? பதில் சொல்லு பாப்போம்.
சரவணா செத்தடா நீ.
சொல்லுடா.
ஐயோ காமெடி குறும்பு, இதெல்லாம் உன் புருஷனோட காமன் சென்ஸ் மீனாட்சி.
புரியலையே.
எனக்கே புரியல. உன் தாத்தா பாட்டி கனடால இருந்தவங்க,
ஆ ஆ
எப்படியும் ஒரு நல்ல பெஸ்ட் ஹோட்டல்ல தான் தங்குவாங்க. நம்ம ஊர்ல இருக்க ஒரே பெஸ்ட் ஹோட்டல் இதுதான்.
ஆ.
அதான் one by two two by ஃபோர்னு கால்குலேட் பண்ணி நானே ஒரு டிசிஷன் எடுத்துட்டேன்.
ஐயோ, என் அறிவு கொழுந்து.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நேத்து வந்திருந்தப்போ உங்க கிரெடிட் கார்டை மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க.
ஆமா வலிக்குதே மேடம். இது எந்தா
ஆமா சார், உங்களோடது தான்.
அட்டி பாவி கவுத்துட்டாளே. தேங்க்ஸுங்க.
ம், thank you sir.
Saravana காடிடா நீ.
ஆமா சரவணா, நீ எதுக்கு நேத்து இங்க வந்த?
ஆமா, நான் எதுக்கு இங்க வந்தேன்? ஆ இப்ப மாட்டினடா.
ம் ம்.
அது.